வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி பழகலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பானி ஸ்டிச். பானி ஸ்டிச் எப்படி போடணும்னு பார்ப்போம். இப்போது பொதுவாக வந்து பானி ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு கார்னர்லேருந்து கேப் விடாமல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு வளைவு போட்ட ஸ்டைலேருந்து அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் இன்னொரு வளைவு வந்து போடுறோம். இப்படியே தான் வந்து மாற்றி மாற்றி வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே வந்து வரோம். பொதுவாக வந்து இந்த ரெண்டு வளைவு இப்படி இப்படி போடுறோம் இல்லையா, இதுதான் வந்து நம்ம மெயினாக வந்து போடுற இந்த ரெண்டு வளைவு தான் வந்து கொண்டு வர்றோம். அதை ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷன்ஸில் நம்ம எப்படி வேணுமோ அப்படி வந்து கொண்டு வர்றோம். இப்போது இந்த மாதிரி இப்போ கேப் தெரியுது இல்லையா, அந்த மாதிரி கேப் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக வந்து தள்ளி போடணும். நீங்கள் போட வேண்டிய டிசைனை இந்த மாதிரி வந்து முதல்ல வந்து ட்ரா பண்ணிவிட்டு ஓரளவு ஒரு ரவுண்டு வந்து போட்டு பார்த்துட்டிங்கன்னா எங்கே நம்ம கேப் விட்றோமா, கேப் விடாமல் எப்படி போடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து வர வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு இந்த ரெண்டு வளைவு வந்து வந்ததும் அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு ரெண்டு வளைவு ரேண்டமாக தான் இதை ஃபில் பண்ணுறோம். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது பிகினிங்கில் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ நான் இதை வரைஞ்சிருக்கிற மாதிரியே உங்கள் பேட்டர்னை சுற்றி நீங்கள் வரைஞ்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த பானி ஸ்டிச் வந்து நல்லா அழகாக வந்து ஃபில் பண்ணணுன்னா முடிஞ்ச வரைக்கும் சிங்கிள் த்ரெட்டு யூஸ் பண்ணுங்கள். சிங்கிள் த்ரெட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபில் பண்ணுறதுக்கு. டபுள் த்ரெட்டில் வந்து நீங்கள் ரெண்டு இதை வந்து வளைச்சி அதை கொண்டு வரதுக்கு கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வேணும். முடிஞ்ச வரைக்கும் சிங்கிள் த்ரெட்டில் போட்டுட்டோம்னா ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படாமையே நம்ம ஈஸியாக வந்து போட முடியும். இப்போ நீங்கள் இந்த பேட்டர்னில் பார்க்குற மாதிரி ரேண்டமாக நான் ஒரு சைடு போட்டதுக்கும் இன்னொரு சைடு போட்டதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கேப் விட்டு வந்து போடுறோம். இப்போது ஓரளவு ரொம்ப கேப் வருது அப்படின்னா என்ன செய்கிறோன்னா உங்களுக்கு அந்த கேப் வந்து வராத மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து போடுறோம். அதே மாதிரி அந்த வளைவு வந்து அழகான வளைவாக இருக்கணுமே தவிர ஸ்ட்ரைட் கோடாக வந்து போயிடக்கூடாது. அது மட்டும்தான் இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். மற்றபடிக்கு இதை ரேண்டமாக நம்ம அழகாக வந்து ஃபில் பண்ணலாம். இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப இடத்துல நம்ம ஃபில்லிங்காக வந்து யூஸ் பண்ணுவோம். சின்னதாக வந்து இதை நம்ம போட்டு பழகிட்டோன்னா ரொம்ப அழகான ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்டிச். Thank you friends.